மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த தருமபுரத்தில் 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தருமபுர ஆதீன மடம் அமைந்துள்ளது. மடத்தில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஞானாம்பிகை உடனுறை ஸ்ரீ ஞானபுரீஸ்வர சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. நாளை பட்டின பிரவேசம் நிகழ்ச்சி நடைபெறவுள்ள நிலையில் மடத்தில் சித்தி அடைந்த முந்தைய ஆதீனங்கள் 15 பேரின் குரு முகூர்த்தங்கள் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. காவிரி கரையில் ஆதீனத்திற்கு வடக்கு புறத்தில் எழுந்துள்ள இந்த இடத்திற்கு வடக்கு குரு முகூர்த்தம் என்று பெயர். தொடர்ந்து இங்கு பூஜை செய்ய பாரம்பரியமான முறைப்படி கட்டளை தம்பிரான்கள் புடைசூழ தங்கபாத குரடுடன் வெள்ளி நாற்காலி பல்லக்கில் தருமபுர ஆதீனம் 27வது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் குரு முகூர்த்தத்திற்கு எழுந்தருளினார். இதற்காக மடத்திலிருந்து ஒட்டகம், யானை, குதிரை முன்னே செல்ல மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக வெள்ளி நாற்காலி பல்லக்கில் குரு முகூர்த்தங்களுக்கு ஆதீன மடாதிபதி எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை அடுத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். ஒவ்வொரு முகூர்த்த ஆலயத்திலும் அந்தந்த மடாதிபதிகளின் வாழ்க்கை வரலாறு விளக்கி கூறப்பட்டது. மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிகனி.